ஆன்லைன் மூலம் சார்பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவு செய்யும் திட்டம் இன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது தஞ்சாவூர் செய்தியாளர் வெங்கடேஷ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம்.
பத்திரப்பதிவுகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கும் மக்கள் எந்தவித சிரமம் இல்லாமல் அலக்களிப்பு இல்லாமல் மிகவும் எளிய முறையில் பத்திரப்பதிவை செய்வதற்காக தமிழக அரசு மூலியமாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு விதத்தில் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழக அரசு இன்று தொடங்கியுள்ளது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஓரு சார்பதிவாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தற்போது முதல் கட்டமாக அந்த நாற்பத்தி ஓரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் இந்த திட்டம் தொடங்கி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக அதுவும் குறிப்பாக தஞ்சாவூர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய வல்லம், திருவிடைமருதூர், சீர்காழி, மதுக்கூர் ஆகிய இடங்களில் தற்போது இந்த ஆன்லைன் பதிவு திட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்போது நான் நின்று கொண்டிருக்கக்கூடியது தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் சார்பதிவாளர் அலுவலகம். தற்போது இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ஆன்லைன் பதிவு திட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த ஆன்லைன் பத்திரப்பதிவால் மக்களுக்கு என்னென்ன நன்மை என்று பார்த்தோம் என்றால், அதாவது ஒரே இடத்தை இருவருக்கு பதிவு செய்வது, ஒரே இடத்தை இன்னொருத்தர் அபகரிப்பது, நில அபகரிப்பு மோசடி உள்ளிட்ட புகார்கள் வழக்குகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மக்கள் வந்து நீண்ட வரிசையில் நிற்பது, நெடுதூர பயணத்திலிருந்து வருவது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆன்லைனில் பதிவு செய்வதற்கென்ற ஒரு சிறப்பு கட்டணம் எதுவுமே கிடையாது. மக்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தமிழக அரசு கேட்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த திட்டமானது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க இருப்பதால் கூடுதலாக ஆட்கள் நியமனம் செய்யப்பட்டு இந்த இந்த இப்படி திட்டத்தை வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது பகுதி மக்களின் ஒரு கோரிக்கையாகவே இருந்து வருகிறது. Venkatesh, news seven Tamil, Thanjavur.